இன்றைய தியானம். எழில் வடிவம். கல்லை செதுக்கி உயிர் ததும்பும் உருவத்தை சிற்பி சமைப்பது போன்று உன் உள்ளத்தை திருத்தி நான் தெய்வீகம் திகழ்பவன் ஆவேனாக. அண்டங்களையெல்லாம் உருவாக்கும் மகா சிற்பியாக சர்வேஸ்வரன் இருக்கிறார். என்னை நல்லவனாக உருவாக்கும் சிற்பி ஆவேனாக. உள்ளுறையும் இறைவன் துணை கொண்டு என்னை நான் ஒழுங்குபடுத்தாவிட்டால் வேறு யாருக்கு அது இயலும்? நினைப்பும் மறப்பும் அற நின்ற பரஞ்சோதிதனை புலமா என் அறிவிற் சந்திப்பது என்னாலோ?